தினம் ஒரு குட்டி கதை. மழை தூறிக்கொண்டிருந்தது. யோ சிவராமா, இன்னைக்காவது கூட்டிட்டு போவியாடா? கிராமத்திலிருந்து வந்திருக்கும் அப்பா ஏக்கமான குரலில் மகனிடம் கேட்டார். அப்பா, நீங்க போகணும்னு சொல்ற உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு இன்னைக்கு போக முடியாது. எனக்கு டைம் இல்லப்பா. பக்கத்துல தான் சொன்னியேடா. பக்கத்துல தான். நான் ஆபீஸுக்கு கிளம்பணும். எனக்கு டைம் ஆயிடுச்சுப்பா. சும்மா நொய் நொயின்னு படுத்தாதீங்கப்பா. மகனின் அதட்டலில் அடங்கினார் அப்பா. ஊரிலிருந்து வந்தது முதல் தன் பாலிய சிநேகிதனை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாமே என்று அவரின் ஆசை மகனின் பரபரப்பான வாழ்க்கையில் நிறைவேறாமலே போனது. என்ன நகரத்து வாழ்க்கை, எந்திரமான வாழ்க்கை என்று அலுத்து கொண்டார். தன் மகனுக்கு தன்னை அழைத்துச் செல்ல விருப்பம்தான், ஆனாலும் அவனுக்கு நேரம்தான் இல்லை என்று புரிந்தவர் போல அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லிக்கொண்டு கட்டிலில் போய் உட்கார்ந்து கொண்டார். என்னங்க, அங்க என்ன பண்றீங்க? உள்ளே இருந்து அவன் மனைவி அவனை அழைத்தாள். தன் மகனை அழைக்கும் மருமகளின் குரல் கேட்டு, டே சிவராமா, உள்ளே உன் பொண்டாட்டி கூப்பிட்றா பாரு. சொல்லுமா, ரூம்ல தான் இருக்கேன். என்னம்மா? 2 நாளா டாமியை வாக்கிங் கூட்டிட்டு போகல, கத்திட்டே இருக்கு பாருங்க. கொஞ்சம் வெளியில வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு வாங்க. மனைவியின் குரலை காதில் கேட்ட சிவராமன் மறுப்பேதும் சொல்லாமல் நாயின் சங்கிலியை அவிழ்த்து பிடித்து கொண்டு வாக்கிங் செல்ல புறப்பட்டான். ஆபீஸுக்கு நேரமாகி விட்டது என்று அவசரப்பட்ட தன் மகன் மனைவி சொன்னவுடன் நாயை பிடித்து கொண்டு நடக்கத் தொடங்கியதை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார் அப்பா. அவனுடன் நடக்கத் தொடங்கிய அந்த நாய் அப்பாவை திரும்பி பார்த்து குரைத்தது.
அவருக்கு தன் பாஷையில் ஏதோ சொல்ல முயன்றிருக்க வேண்டும்.
இப்போது மழை முழுவதும் நின்றிருந்தது. இந்த கதை பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.